Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம விஜி தேவேஸ் சேனலில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, பிஸ்தா பருப்பு சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக அது வந்து என்னென்ன நோய்கள் வந்து குணப்படுத்துது, அதை வந்து நம்ம எதுக்காண்டி சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்படின்னா தான் அதில் இருக்க பெனிஃபிட்ஸும் நான் சொல்கிறது உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எதுவுமே புரியாது, நிறைய டவுட்ஸ் வரும். அதனால் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப், நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். அப்புறம் நம்ம சேனலை நீங்கள் இப்போ ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா மறக்காமல் நம்ம விஜி தேவி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பிஸ்தா பருப்பு சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். பிஸ்தாவில் நல்ல கொழுப்புகள் மற்றும் ஃபைபர், மெக்னீசியம், செலினியம் மற்றும் வைட்டமின்கள் ஆகியவை உள்ளது. இந்த பிஸ்தா பருப்பில் பார்த்திங்கன்னா நல்ல கொழுப்புகளும் ஃபைபர், மெக்னீசியம், செலினியம் அப்புறம் பார்த்திங்கன்னா வைட்டமின்களும் நிறையவே இருக்குது. பிஸ்தாவில் உள்ள வைட்டமின் இ புற ஊதா கதிர்களால் தோல் பாதிக்கப்படாமல் இருக்கவும் தோல் புற்றுநோய் ஏற்படாமல் இருக்கவும் உதவுகிறது. இந்த பிஸ்தாவில் பார்த்திங்கன்னா வைட்டமின் இ அப்படின்ற ஒரு சத்து இருக்கனால அது வந்து புற ஊதா கதிர்களால் தோல் பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்கும் தோல் புற்றுநோய் ஏற்படாமல் இருக்கிறதுக்கும் ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பிஸ்தா பருப்பை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் கண்களுக்கு தெளிவான பார்வை தரும். இந்த பிஸ்தா பருப்பை வந்து நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வரனால நம்மளோட கண்களுக்கு வந்து தெளிவான பார்வை தர்றதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இந்த பிஸ்தா பருப்பு இதயத்திற்கு நிறைய நன்மைகளை தருகிறது. இந்த பிஸ்தா பருப்பு பார்த்திங்கன்னா நம்மளோட இதயத்துக்கு வந்து சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய நன்மைகளை வந்து தருது. பிஸ்தா பருப்பை அப்படியே சாப்பிடுவதை விட ஊற வைத்து சாப்பிட்டால் கூடுதல் நன்மைகளை பெறலாம். இந்த பிஸ்தா பருப்பை பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே சாப்பிட்றத விட ஊற வச்சு சாப்பிட்றனால நமக்கு ஏகப்பட்ட நன்மைகள் வந்து கிடைக்குது. உடலுக்கு நன்மை தரும் நல்ல கொழுப்பு மற்றும் சர்க்கரை சத்து இதில் உள்ளது. நம்மளோட உடலுக்கு நன்மை தரக்கூடிய நல்ல கொழுப்பும் அப்புறம் பார்த்திங்கன்னா சர்க்கரை சத்து இதில் வந்து நிறையவே இருக்குது. பிஸ்தா பருப்பில் 15 ஊட்டச்சத்துக்கள் உள்ளது. பிஸ்தாவில் அதிகம் நார்ச்சத்து உள்ளது. இந்த பிஸ்தாவில் பார்த்திங்கன்னா அதிக அளவில் நார்ச்சத்து இருக்குது. பிஸ்தா பருப்பில் 15 ஊட்டச்சத்துக்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. இது உங்கள் குடல் பாக்டீரியாவுக்கு மிகவும் நல்லது. இது பார்த்திங்கன்னா நம்மளோட குடல் பாக்டீரியாவுக்கு வந்து ரொம்பவுமே நல்லது. உடலினை உறுதி செய்யும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் பிஸ்தா பருப்பில் நிறைந்துள்ளது. நம்மளோட உடலை வந்து உறுதி செய்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து இந்த பிஸ்தா பருப்பில் வந்து நிறைஞ்சிருக்கு. சர்க்கரை நோயாளிகளுக்கு பிஸ்தா பல்வேறு நன்மைகளை தருகிறது. நம்மளோட சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து இந்த பிஸ்தா பருப்பு பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட நன்மைகளை வந்து தருது. இதய ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. நம்மளோட இதயத்தை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. உடல் எடையை குறைக்க உதவுகிறது. நம்மளோட உடல் எடையை பார்த்திங்கன்னா குறைக்கிறதுக்கும் இந்த பிஸ்தா பருப்பு வந்து நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது.
கண் ஆரோக்கியத்திற்கு நல்லது. நம்மளோட கண் ஆரோக்கியத்தை வந்து ரொம்பவுமே பாதுகாக்கிறதுக்கும் ஆரோக்கியத்திற்கும் ரொம்பவுமே உதவியாக இருக்குது இந்த பிஸ்தா பருப்பு. குறைந்த கலோரி கொண்ட உணவாகும். இது பார்த்திங்கன்னா இதில் வந்து ரொம்பவுமே கம்மியான கலோரி தான் இருக்குது. அதனால இதை வந்து குறைந்த கலோரி கொண்ட ஒரு உணவாக வந்து சொல்கிறாங்க. பிஸ்தா பருப்பில் உடலுக்கு தேவையான நார்ச்சத்து, புரதம், பொட்டாசியம், துத்தநாகம், பாஸ்பரஸ், வைட்டமின் B6 உள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளோட உடலுக்கு தேவையான நார்ச்சத்தும், புரதம், பொட்டாசியம், துத்தநாகம், பாஸ்பரஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா வைட்டமின் B6உம் நிறையவே நிறைஞ்சிருக்கு. கலோரிகள் குறைவாக இருந்தாலும் புரதம் அதிகமாக உள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா கலோரிகள் வந்து ரொம்ப கம்மியாகவே இருந்தாலும் புரதம் வந்து ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. நமக்கு வந்து கலோரி கம்மியாக இருக்கணும், புரதம் தான் நம்ம உடலுக்கு வந்து ரொம்பவுமே அதிகமாக தேவைப்படும். இந்த புரதம் பார்த்திங்கன்னா இந்த பிஸ்தா பருப்பில் ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. இதய நோய்கள் வருவதை 12% வரை குறைக்கிறது. நமக்கு இதய நோய்கள் வர்றதை வந்து இது வந்து 12% வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. மன அழுத்தத்தினால் வரும் நோய்களை போக்க உதவுகிறது. நம்மளோட மன அழுத்தத்தினால வர்ற நோய்களை வந்து போக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. செரிமானத்தை சரி செய்ய உதவுகிறது. பார்த்திங்கன்னா நம்மளோட செரிமானத்தை வந்து சரி செய்யறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இதில் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் வந்து நிறையவே நிறைஞ்சிருக்கு. ஆண்மை குறைபாட்டை போக்க உதவுகிறது. ஆண்மை குறைபாட்டை வந்து போக்குறதுக்கு இந்த பிஸ்தா பருப்பு பார்த்திங்கன்னா ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பிற நட்ஸ் வகைகளை காட்டிலும் இதில் உள்ள பலன்கள் 2 மடங்கு அதிகமாகும். நம்மளை மற்ற நட்ஸை வந்து இந்த பிஸ்தா பருப்போடு ஒப்பிடும்போது அதை விட இதில் வந்து ரொம்பவுமே 2 மடங்கு அதிகமாக பலன்கள் வந்து இருக்குது. ஆண் பெண் இருபாலரும் பிஸ்தா பருப்பை சூடான பாலில் ஊற வைத்து தினமும் மாலையில் சாப்பிட்டு வர ஞாபக சக்தி பெருகும். இந்த ஆண் பெண் 2 பேருமே பிஸ்தா பருப்பை வந்து நம்ம சூடான பாலில் வந்து ஊற வச்சு அதை டெய்லியும் காலையிலையும் மாலையிலையும் 2 வேளையும் நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா நமக்கு ஞாபக சக்தி வந்து பெருகிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பிஸ்தாவில் சியாசாந்தின், லூட்டின் ஆகிய இரு கரோடியன்கள் காணப்படுகிறது. இவை கண்ணின் விழித்திரையை பாதுகாத்து தெளிவான பார்வைக்கு வழிவகுக்கிறது. இந்த பிஸ்தா பருப்பில் பார்த்தீங்கன்னா சியாசாந்தின், லூட்டின் அப்படின்ற இரு கரோட்டினாய்டுகள் வந்து இருக்குது. அது வந்து நம்மளோட கண்ணோட விழித்திரையை வந்து பாதுகாத்து நமக்கு தெளிவான பார்வையை வந்து தர்றதுக்கு இந்த பிஸ்தா பருப்பு பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கண்புரை நோயிலிருந்து பாதுகாக்க உதவுகிறது. இந்த கண் புரை நோயிலிருந்து இந்த பிஸ்தா பருப்பு வந்து நம்ம பாதுகாக்கிறதுல ஒரு முக்கிய பங்காகவே இருக்குது. வைட்டமின் B6இல் ஹீமோகுளோபின் என்ற அமிலம் அதிகப்படுத்தக்கூடிய தன்மையும் உள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா வைட்டமின் B6இல் இருக்க ஹீமோகுளோபின் என்ற அமிலம் வந்து நம்மளை அதிகப்படுத்தக்கூடிய தன்மையும் வந்து இதில் வந்து நிறையவே நிறைஞ்சிருக்கு. இந்த பிஸ்தா பருப்பில் 9 விதமான மருத்துவ குணங்கள் உள்ளது. இந்த பிஸ்தா பருப்பில் பார்த்தீங்கன்னா 9 விதமான மருத்துவ குணங்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. பிஸ்தா பருப்பில் அதிக அளவில் வைட்டமின் B6 உள்ளது. இது இரத்தத்தில் வெள்ளை அணுக்களின் உற்பத்திக்கு உதவுகிறது.
இந்த பிஸ்தா பருப்பில் பார்த்திங்கன்னா அதிக அளவில் வைட்டமின் B6 வந்து இருக்குது. அதனால நம்மளோட ரத்தத்தில் இருக்க வெள்ளை அணுக்களோட உற்பத்தியை வந்து அதிகரிக்கிறதுக்கு இந்த பிஸ்தா பருப்பு பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பிஸ்தா பருப்பு முந்திரி குடும்பத்தை சேர்ந்ததாகும். இது பார்த்திங்கன்னா முந்திரி குடும்பத்தை வந்து சேர்ந்ததாக இருக்குது. பிஸ்தா பருப்பு வைட்டமின் ஏ மற்றும் இ போன்ற சத்துக்கள் உள்ளதால் இரத்த நாளங்களை பாதுகாக்கிறது. இந்த பிஸ்தா பருப்பில் பார்த்திங்கன்னா வைட்டமின் ஏ சத்தும் அப்புறம் வைட்டமின் இ சத்தும் இருக்கனால நம்மளோட ரத்த நாளங்களை வந்து பாதுகாக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பிஸ்தா பருப்பை பல உணவுகளில் சுவைக்காக சேர்ப்பார்கள். இந்த பிஸ்தா பருப்பை பார்த்திங்கன்னா ஒரு சில உணவுகளை வந்து சுவைக்காக டேஸ்ட்டுக்காண்டி சேர்ப்பாங்க. பிஸ்தா பருப்பு ரத்தத்தை சுத்தப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த பிஸ்தா பருப்பு பார்த்திங்கன்னா நம்மளோட ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்துறதுல ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறதா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பிஸ்தா பருப்பு சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. முக்கியமாக அது வந்து என்னென்ன நோய்களை வந்து குணப்படுத்துது, நம்ம வந்து ஏன் அதை வந்து சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும்னு நான் வந்து நம்புகிறேன். அப்படி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் அடுத்தடுத்து வீடியோ போகிறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். அப்புறம் வந்து உங்களுக்கு பிஸ்தா பருப்பு வந்து பிடிக்குமா பிடிக்காதா, நீங்கள் வந்து இது வரைக்கும் இந்த பருப்பை வந்து சாப்பிட்ருக்கீங்களா சாப்பிடலையா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேர் வந்து பார்த்துருக்கீங்க சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகே, thank you friends. நம்ம வந்து இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸுடன் நான் அடுத்த வீடியோவில் வந்து உங்களை வந்து பார்க்குறேன். இன்னிலேருந்து இந்த பிஸ்தா பருப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் உணவு வந்து சேர்த்துக்கிட்டு உங்கள் உடலை வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் வச்சுக்கோங்க. ஓகே, thank you friends. நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.